அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு புனிதமான ரமலானை நாம் அனைவரும் திட்டமிட்டு வரவேற்போம் என்ற தலைப்பைங்களை பேசியிருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வரக்கூடிய ரமலானை நல்ல முறையிலே அடையும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصوم جنة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உடல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, ரமலான் மாதமே வருக வருக, அந்த சிறப்பு வாய்ந்த அந்த ரமலானை நாம் எல்லாம் திட்டமிடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த கலாமிலே நமக்கு சொல்லித் தருகின்றான், ஷஹுரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் பையினாத் மின் ஹுதா வல் ஃபுர்கான். ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில்தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் நேரான வழியை தெளிவாக்கக்கூடியதாகவும் நன்மை தீமைகளை பிரித்து பிரித்து அறிவிப்பதுமான குர்ஆன் இறக்க இறக்கி அருளப்பட்டது. ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்க வேண்டும். எனினும் எவர் நோயாளியாகவோ அல்லது பயணத்திலோ இருக்கிறாரோ அவர் அக்குறிப்பிட்ட நாட்களில் நோன்பை மற்ற நாட்களுக்கு கணக்கிட்டு நோற்றுவிடவும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரிசுத்தமான கலாமில நமக்கு அழகான ஒரு குர்ஆன் ஷரீஃபுடைய அந்த சிறப்பை எடுத்து சொல்லிவிட்டார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது ஒரு கேடயம், மனிதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. போர் காலங்களில் எப்படி கேடயத்தை கொண்டு உயிரை பாதுகாப்பு தற்காப்பு செய்கின்றார்களோ அது மாதிரி அந்த கேடயம் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் அந்த ஒரு ஒரு நோன்பு போதும் நம்முடைய வாழ்க்கைக்கு எல்லாமே உலகத்தினுடைய பாதுகாப்பு, ரஹமத்து, பர்க்கத்து, அதில் நம்ம வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்து விடலாம். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதமான ஒவ்வொரு இடமும் ஒரு பர்க்கத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வைத்திருக்கிறார்.
ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்கள், அதாவது மக்கா மிக சிறப்பு சிறப்புக்குரிய ஒரு இடமாக இருக்குது. இன்னா அவ்வள வைத்து உதயலின்னாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வசனம் சொல்லித் தருகிறது. நம்ம மனிதர்களுக்கு முத முதலாக இபா செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய ஒரு இடமாக மக்காவை நம்ம வைத்திருக்கிறோம். பரக்கத்து பொருந்திய ஒரு இடமாக வைத்திருக்கிறோம். ஏராளமான பரக்கத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல பரக்கத்து வச்சு. அது மாதிரி மதீனா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரோதா ஷரீஃப் சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய மாபைனம் பைத்தி வம்பரி ரௌதத்தும் ரியாதுல் ஜன்னா என்று சொல்லக்கூடிய சொர்க்க பூந்தோப்பு உலகத்திலே ஒரு இடம் இருக்குன்னு சொன்னால் மதீனா நகரமாக இருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே அடங்கியிருக்கக்கூடிய அந்த ரௌதா ஷரீஃபாக இருக்கிறது. அது மாதிரி பைத்துல் முகத்தஸ் ஏராளமான நபிமார் அடங்கப்பட்ட அந்த இடம். இப்படி இடத்துல சிறப்பு. அது மாதிரி நேரம் பராத் ராவு, வெள்ளிக்கிழமை ஒரு இரவு, லேத்து கதிராவு, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதத்தை விட ஒரு சிறப்புக்குரிய ஒரு இரவு. இப்படி இரவுகளை அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். அது மாதிரி இன்ன இத்தத்தை இந்த அல்லாஹ் இன்ன இத்தத்தை ஷஹ்ரு மின் இந்தல்லா இன்ன இத்தத்தை ஷுஹூரு மின் இந்தல்லா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாதங்கள் மாதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பன்னிரெண்டு மாதத்தில் இஹ்தா அஷர ஷஹரன் அஹதா அஷர ஷஹரன் பன்னிரெண்டு மாதங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்து அந்த மாதத்தில் ஒரு சிறப்புக்குரிய மாதமாகிய ரமலான் மாதத்தை நமக்கு அருமையான ஒரு ரஹமத்து பொருந்திய ஒரு மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர இருக்கிறார். நம்ம எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அழகான ஒரு சிறப்புக்குரிய அது மாதம், ஒரு சிறப்பான ஒரு மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். அந்த மாதம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பு வாய்ந்த அந்த மாதத்திலே நம்ம நோக்கி வரக்கூடிய அந்த மாதத்தை எப்படி திட்டமிடுவது, ரமலான் மாதத்தை நம்ம வரக்கூடிய அந்த ரமலானை நாம் எல்லாம் எப்படி அடைந்து கொள்வது, அது சலாமத்தா மாதம் சலாமத்தா நம்ம இடத்துல வரணும், நாமும் சலாமத்தா இருக்கணும். நாமும் சலாமத்தா இருப்பதற்கு நம்ம ஆரோக்கியமான நிலையிலே அதை நாம் நோன்பு வருதுன்னு சொல்லி நம்ம சரியான முறையிலே மருத்துவத்தில் மருத்துவம் சென்று செக் பண்ணி நம்முடைய உடம்பை உடம்பை ராகத்தாக நோயோடு இல்லாத ஒரு ஒரு சூழ்நிலையை ஒரு மாஹூலை உருவாக்கி ப்ரெஷரு சுகரு எல்லாம் செக் செய்து மாத்திரைகளை நம்ம அறிந்து அல்லா இடத்துல உதவியை தேடி அதை நம்ம சலாமத்தாக நம்ம உடம்பை வைக்கணும். அது மாதிரி ரமலானையும் நம்ம சலாமத்தாக நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். எனவே தான் அந்த மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய விருந்தாளி வருவாங்க, வீட்டுக்கு விருந்தாளி வருவாங்க. வருகின்ற பொழுது என்ன என்ன கொண்டு வருவாங்க? ஸ்நாக்ஸு, சாப்பிடக்கூடிய வஸ்துக்கள், நமக்கு பிரியமான பொருட்களை வாங்கிட்டு வருவாங்க. வாங்கி வரும்போது அந்த அந்த பயனாளியை, அந்த விருந்தாளியை அவன் எந்த அளவுக்கு கண்ணியமான முறை இருப்பாங்களோ அந்த அளவுக்கு நம்ம வீடுகளையும் நம்ம நம்ம இடங்களையும் சுத்தப்படுத்துவோம். விருந்தாளி எந்த அளவுக்கு உயர்வானவங்களாக இருப்பாங்க இருப்பாங்களோ அந்த அளவுக்கு நாமையும் வீடுகளையும் சுற்று வட்டாரங்களையும் நம்ம சுத்தப்படுத்தி, ஒரு மந்திரியே வராரு, ஒரு பிரதமரே வராரு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடமே ஜொலிக்கக்கூடிய விதத்திலே ஏற்பாடுகள் நடக்கும். அப்போ அல்லாஹ்வே நமக்கு அந்த விருந்தாளி நோன்பு வருதுன்னு சொன்னால் எவ்வளவு நம்முடைய சுத்தமாக வைக்க வேண்டும் என்பது தான் உல உலகத்தில் எல்லா பள்ளிவாசலையும் பரிசுத்தமாக நம்ம பெயிண்டெல்லாம் அடித்து ஒயிட் வாசெல்லாம் செய்து சுத்தப்படுத்தி வீடுக பள்ளிக நம்முடைய வீதிக எல்லாம் சுத்தப்படுத்தி நம்ம எல்லாம் வைத்து கொண்டிருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் இருக்கிறோம். அவெல்லாம் பார்த்து அந்த பராத்து ராவை வருகின்ற பொழுது நம்ம எல்லாம் ரெடியாக ஆகிவிட்டோம். அப்படிப்பட்ட அந்த விருந்தாளி நமக்கு ஸ்நாக்ஸு கொண்டு வருகின்ற பொழுது அது நோன்பு மாதம் நம்மளை நோக்கி வருகிறது. அந்த ஒரு மாதம் நோன்பு மாதம் வருகிறது. அது அல்லாஹ்வே இறங்குறான். அல்லாஹ்வே இறங்கி அவனுடைய எல்லா ரஹ்மத்துகளும் பரக்கத்துகளும் மக்ஃபிரத்துகளும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பும் லைலத்துல் கத்ர் ராவும் குர்ஆன் இறங்கக்கூடிய அந்த மாதத்தை அப்படி அல்லாஹ்வை இறங்கி நம்முடைய அந்த ஒரு மாத காலம் நம்மளுக்கு எல்லா ரஹமத்திலும் பரக்கத்திலும் தரக்கூடிய அந்த மாதத்திலே இறுதியிலே நம்முடைய எல்லா பாவங்களையும் அவன் எடுத்து கொண்டு போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு போயிடுறான். ஆனால் விருந்தாளிக போகும்போது போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய அந்த நோம்பாளியான நோன்பு மாதம் என்று சொல்லக்கூடிய அந்த விருந்தாளி நம்ம நோக்கி அப்படியே ரஹமத்து பரக்கத்தோடு நம்ம கொண்டு வந்து நம்முடைய அந்த மாதத்தை பூராவுமே அந்த ஒரு மாதம் நம்ம இபாதத் செய்து போகின்ற பொழுது நம்முடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்ட பரிசுத்தமான ஆக்கப்பட்ட நிலையிலே அந்த நோன்பு என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய விருந்தாளி அப்படியே அந்த நோன்பு நம்மை விட்டு செல்கிறது. அப்போ நம்ம அந்த அழகான திட்டமிடுவது நம்ம மீது கட்டாயமாக இருக்கு. அழகான திட்டம். அதாவது அந்த மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அல்லாஹ் பார்க்கக்கூடிய ஒரு நியமத்து என்னன்னு சொன்னால், அழகான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுக்கப்பட்ட மாபெரும் அந்த நியமத்து என்ன சொன்னால் குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் தஆலா இறக்கி இறக்கி விட்டான். நமக்கு தந்து தந்த அந்த குர்ஆன் ஷரீஃப். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத் மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபலியஸும். அழகான அந்த மாதத்திலே தான் நம்ம குர்ஆனை நம்ம இறக்கணும். அந்த குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த நாள் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், அந்த மாதத்திலே தான் நம்ம குர்ஆனை இறக்கணும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட அந்த குர்ஆன் இறங்கப்பட்ட அந்த மாதத்திலே நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக நம்ம என்ன செய்ய வேண்டும்? குர்ஆன்களை ஓத வேண்டும். இதுதான் திட்டம். அந்த மாதத்திலே அதிகமான முறையிலே நம்ம குர்ஆனை அதிகப்படி ஓதி நம்ம முடிப்பது. அதிகமான குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க குர்ஆன் ஹத்து முடிப்பது, ஓத தெரியாதவங்க குர்ஆனை எடுத்து வச்சு அதை ஓதுவதற்கு முயற்சி செய்து நோம்புக்குள்ளே ஓதி முடிப்பது. அதை ஓத முடிக்காதவங்க அது நம்ம ஓத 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 எவ்வளோ திணறி எவ்வளோ சிரமப்பட்டு சிரமப்பட்டு ஓதுகின்றார்களோ அந்த அளவுக்கு சிரமத்துக்கு தகுந்த மாதிரி இரண்டு மடங்கு கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான். நோம்பில் ஒரு எழுத்துக்கு ஏராளமான கூலிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறான்.
எனவேதான் சாஃபி ரஹமத்துல்லா, நமது அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா அலைஹி, மாலிக் ரஹமத்துல்லா அலைஹி, இவங்கெல்லாம் நம்ம முன்னோர்கள், சஹாபா பெருமக்கள் எல்லோரும் நோவு மாதத்தை அவங்க அழகான முறையிலே குர்ஆன் ஓதக்கூடியவங்களாக பகலெல்லாம் குர்ஆன் ஓதி முடிப்பாங்க, இரவெல்லாம் நின்று வணங்குவாங்க. அப்படிப்பட்ட அந்த திட்டம் அழகான முறையிலே குர்ஆன் நம்ம அதிகமான முறையிலே ஓதி பைகாட்டு செய்து அதற்குண்டான கண்ணியத்தை பாதுகாத்துக் கொள்வது. ரெண்டாவது, தொழுகைகளை கடைபிடித்து ஐந்து நேர தொழுகை விடாம எந்த இடத்துல நம்ம வேலை செய்கிறோமோ, எந்த இடத்துல நம்ம இருக்கிறோமோ அந்த இடத்துல அந்த நேரம் வருகின்ற பொழுது அதை கலந்து கொண்டு ஜமாத்தோடு தொழுகுவது என்று சொன்னால் ஒரு ஒரு தொழுகை பரத தொழுகை எழுபது மடங்கு பரத தொழுகை நன்மை அந்த இடத்துல தர அந்த அந்த ரமலான் மாதத்தில் ஒரு சுன்னத்தை தொழுதோம்னு சொன்னால் பரதுடைய நன்மை அந்த சுன்னத் தொழுகையை தரலாம். அப்போ அதிகமான தொழுகையை சுன்னத்து நஃபிலு பரது விடாம தொழுகையை நம்ம அழகான முறையில் தொழுவதற்கு திட்டமிடுவது. ஒருபோது அந்த தொழுகையை மிஸ் ஆகாம நம்ம கடைபிடித்து ஐந்து நேர தொழுகையை நம்ம கொண்டு வந்துட வேண்டும். அதுதான் ரெண்டாவது திட்டம். மூணாவது, ஒருபோது நோன்பை நம்ம க விடாம முப்பது நோன்பு வைக்க வேண்டும். என்று சொன்னால் அந்த நோன்பு என்பது ஒரு நோன்புடைய நன்மை மக்கள் மூமின் அடை அறிவு தெரிந்தான்னு சொன்னால் வாழ்க்கை பூராவுமே நோன்பாக இருக்கக்கூடாதா என்று ஆசைப்படுவான். அந்த ஒரு நோன்பு கதா வந்து நம்ம எவ்வளவுதான் வச்சாலும் எவ்வளவுதான் கதா மீட்டினாலும் அந்த நோன்புக்கு ஈடாகாது, நன்மைக்கு ஈடாகாது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அப்போ நோன்புக்கு நோன்பு தான். நோன்புக்கு நம்ம நோன்பு கதா செஞ்சாலுமே அந்த நோன்புடைய சிறப்பு கிடைக்காது. எனவே நம்ம நோன்புகளை ஒருபோதும் விடாம நோம்பு மாதம் வருகிறது, நோன்பை கடைபிடித்து எல்லா நோன்பும் வைக்க வேண்டும் என்று நம்ம நிய்யத்து செய்வது. இப்போதே நம்ம உறுதிமிக்க நிய்யத்தை நம்ம செஞ்சோம்னு சொன்னால் அந்த நிய்யத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னமல் அமால் பின்னியா, இதுதான் திட்டமிடுவது. நோம்பு மாதம் வருதே, இன்னும் ஒரு ரெண்டு வாரம் இருக்குதே, நம்ம என்ன செய்யலாம், நோன்பு வருகின்ற போது நம்ம அதிகான முறையிலே நோன்பு வைத்தே ஆக வேண்டும், அந்த நோன்பு வைக்க விடக்கூடாது என்று சொல்ல உறுதியான ஒரு தி திடகாத்தமான ஒரு உறுதி உறுதிமொழி எடுப்பது. நோன்பு வைக்க வேண்டும், நோன்பு விடக்கூடாது, நமக்கு முடியும், அல்லாஹ் கொடுப்பான், சக்தி கொடுப்பான். நோன்பு வைக்க வைக்காதனால எந்த நமக்கு எந்த விதமான சிரமமும் இல்லை. அழகான ஒரு சீதோஷணத்தை இந்த வருடம் கொடுத்துருக்கிறான். பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு மணி நேரம் உள்ள நோன்பு இந்த வருடம் பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ள நோன்பு முடியக்கூடியது நோன்பாக இருக்கிறது. லேசான நோன்பாக இருக்கிறது, வெயிலும் இல்லை, வெயில் அதிகமான வெயிலும் இல்லை. நல்ல சீதோஷணத்தான ஒரு நல்ல விதமான ரமலான் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தர இருக்கிறான். அப்படிப்பட்ட அழகான நோன்பை ஒருபோது விடாமல் நம்ம வந்து நோன்பு நோப்பது. இன்னைக்கு ஒரு கால் நோன்பு வைக்க முடியல, நோயாளி ஆயிட்டோம், இல்லை உதிராளி ஆயிட்டோம், இல்லை பெண்களுக்கு மாதவிடாய் உள்ள நேரங்களாக இருக்குது, அந்த நேரத்திலே நம்ம அந்த நோன்பை நோன்புக்கு கண்ணியம் செய்து கண்ணியம் செலுத்த வேண்டும். நோன்புக்கு என்ன செய்ய வேண்டும்? நம்ம கண்ணியப்படுத்த நோன்பு கண்ணியப்படுத்த வேண்டும்.
அந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். நம்மளால் வைக்க முடியலன்னு சொன்னாலும் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது. நம்ம வச்ச மாதிரியே நம்ம அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவது. இன்னும் சில பேர்கள் அந்த நோன்பு நோன்பு காலங்களில் வேலை அதிகமாக இருக்குது, நைட்டு வேலை இருக்குது, பகல் வேலை இருக்குது, அவங்க சொல்லி டீ டீ பகிரங்கமாக கடைகளில் போய் டீ சாப்பிடுவது, உணவு சாப்பிடுவது, பப்ளிக்கில் அப்படி வந்து நோம்பாளி நான் நோம்பு இல்லைன்னு சொல்லுவது, இப்படி சொல்லுவது நோக்கம். இது சொல்லக்கூடிய நோக்கம் என்பது அல்லாஹ்வே என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வே கேவலப்படுத்துகின்றார், மார்க்கத்தையே கேவலப்படுத்துகின்றார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்துகின்றார், நோவு மாதத்தை கேவலப்படுத்துகின்றார். ஒருபோது நம்ம வந்து வெளிப்படுத்தக்கூடாது. நம்ம ஒரு கால் நோன்பு வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒரு கால் வந்துவிடுமே ஆனால் அதை மன்னி கண்ணியமாக மரியாதையோடு நம்ம வந்து அந்த மாதத்தை கழித்து கொள்ள வேண்டுமே தவிர அதை பப்ளிக்படுத்தி அதை பெருமை எடுத்து நான் நோன்பு வைக்க முடியாது, நோன்பு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேவல அப்படி சொல்லி மாதத்தையும் கண்ணியப்படுத்தாமல் இருந்தோம்னு சொன்னால் அல்லாஹுவை கேவலப்படுத்தி விட்டால் ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கை வெற்றி பெற முடியாது சகோதரர்களே. எனவே நம்ம கவனமாக அந்த நோன்பு காலங்களில் அதை திட்டமிடக்கூடிய அழகான ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வர வேண்டும். அதே போன்று அழகான முறையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு மாதம் வந்து விடுமையானால் தான தர்மங்கள் கொடையை போன்று காற்றை போன்று செய்து கொண்டே இருப்பாங்க. ஒன்றுக்கு எழுபதனாயிரம் நன்மை, எழுபது கோடி நன்மை ஒரு ரூபாய்க்கு தான தர்மம், ஏழை எளியோருக்கு பொது சேவைகள், மக்களுக்கு இல்லாத ஏழை ஏழை எளியோர்களுக்கு அதிகமாக நம்ம எப்படியெல்லாம் உதவி செய்யணுமோ, நோயாளிகளை சந்திப்பது, நோயாளிகளுக்கு நம்ம மருத்துவம் செய்வது, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு நோம்பாளிகளுக்கு சகர் உணவுகளை ஏற்பாடு செய்வது, சகர் உணவுகளை ஏற்பாடு, இஃப்தார் உணவுகளை ஏற்பாடு செய்வது, இஃப்தாருக்கு நம்ம நம்ம எந்த அளவுக்கு அவங்களுக்கு கொடுத்து உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இஃப்தார்களை நம்ம வந்து உதவி செஞ்சு உணவுகளை வழங்குவது. இது மாதிரி தான தர்மங்கள் யார் வந்து நம்மிடத்தில் வந்து உதவி கேட்டாலும் இல்லை என்று நம்ம மறுத்து விடாமல் அழகான திட்டம் இடுவது ஏன்னு சொன்னால் அந்த தர்மங்களை அழகான முறையில் கொடுத்து வருவது, தான தர்மம் செய்வது. இதை எவ்வளவுமே நம்ம ரமதான் எதிர்நோக்கி வருகிறது. அந்த ஒரு மாதம் போதும் நம்முடைய வாழ்வினுடைய வெற்றிக்கு. அதை திட்டமிடக்கூடிய ரமதானாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய காலங்களை நேரங்களை வரக்கூடிய ரமதானை வருக வருக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நோன்புகளையும் கபூலா கபூலியத்தான் நோன்பாக, குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக, நம்மெல்லாம் ஐவர தொழுது அதிகமாக நஃபில் தொழுகக்கூடியவர்களாக, தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துவாக்கள் அதிகமான துவா ஒப்புக்கொள்ளக்கூடிய மாதத்தில் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே ரஜப ஷாபான் எங்களுக்கு பரக்கச் செய், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை சௌபாக்கியத்தை எங்கள் யார் தான் எங்களுக்கு தருவாயாக. ரஹமத்தான பத்தை வருக, மக்ஃபிரத்தான பத்து நோன்பை வருக, இத்துக்கும் மினன்னார் இறுதி பத்தான நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய நோன்பை மாதமே வருக, ரமலான் மாதமே வருக, குர்ஆன் இறங்கிய மாதமே வருக, ஜக்காத்தின் மாதமே வருக, ஏழை எளியோர் மாதமே வருக, அது மாதிரி சஹருடைய மாதமே வருக, இஃப்தாருடைய மாதமே வருக, தராவியா மாதமே வருக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா வருகளையும் ரமலானையும் திட்டமிட்டு அழகான முறையிலே நாம் எல்லாம் அந்த மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.